மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். வசனம் முப்பத்தி ஒன்று. அப்பொழுது யூதர்கள் மறுபடியும் அவர் மேல் கல்லெறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் என் பிதாவினாலே அநேக நற்கிரியைகளை உங்களுக்கு காண்பித்தேன், அவைகளில் எந்த காரியத்தின் நிமித்தம் என் மேல் கல்லெறிகிறீர்கள் என்றார். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உங்கள் மேல் கல்லெறிகிறதில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவதூஷணம் சொல்லுகிறபடியால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்றும் அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியமும் தவறானதாய் இருக்க, பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷணம் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா? இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை அவர் தெளிவாக சொல்றார் பாருங்களேன். இயேசு கிறிஸ்து அவரை நான் நல்ல மேய்ப்பன் அப்படின்னு அவர் சொல்றார். தன்னை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறார் அவர்களுக்கு. ஆனால் அவர்களோ அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவரோ அவர்களை மேய்ப்பனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா பாருங்க, இயேசு அவர்களுக்கு திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய தெய்வீக தன்மையும் அவருடைய அதிகாரத்தையும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் அவர் அங்கு வலியுறுத்த விரும்புகிறார். கேட்கிறார், நீங்க எதுக்கு என் மேல கல்லுகளை எறிகிறதுக்கு நீங்க எடுத்திருக்கிறீங்க? நான் உங்களுக்கு நல்ல கிரியையில தானே காண்பித்தேன், நான் நல்ல காரியங்களை தானே உங்களுக்கு செய்தேன், நன்மையை தானே செய்தேன். நான் செய்த நன்மைகள்ல எதனால, எந்த நன்மை நிமித்தம், எந்த கிரியை நிமித்தம் என் மேல நீங்க கல்லெறிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, நன்மை செய்ததுனால அல்ல, கிரியைகள்னால அல்ல, நீ உன்னை தேவன் என்று சொல்லுகிறதுனால தேவதூஷணம் சொல்ற. அப்ப பாருங்க, இங்கு இந்த இடத்துல தெய்வீக தன்மை, கிறிஸ்துவின் த தெய்வீக தன்மையை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறார். என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிதாவோடு கூட தன்னோடுள்ள உறவு, பிதா பெரியவர், என்னிலும் அவர் பெரியவர். அது மாத்திரமல்ல, என்னுடைய தெய்வீக இந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்தவர் என் பிதா. இந்த தெய்வீக அதிகாரத்துல செய்கிற இந்த நல்ல கிரியை, அற்புதங்கள், இதுவே உங்களுக்கு சாட்சியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இயேசு ஆண்டோட வார்த்தையை அங்கு எடுத்து காண்பிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு அவங்களுக்கு என்ன சொல்றாரு? முப்பத்தி நாலாம் வசனத்துல, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்துல வாசிக்கும் இல்லையா? இது எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா சங்கீதம் எண்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். பாருங்க, அப்போ உன்னதமான தேவனுடைய மக்கள் நீங்க இருக்கிறதுனால நீங்கள் தேவர்கள். இப்ப இங்க தேவர்களுக்கு அடையாளமாக பாருங்க, தேவன் தேவனிடத்தில் தேவனுடைய பிள்ளைகள் தேவர்கள், தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். அப்போ தெளிவாக தெளிவாக இயேசு கிறிஸ்து தன்னை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு காண்பிக்கிறார். தன் யார் என்பதை, தன்னுடைய தெய்வீக தன்மையை அவர் சொல்லுகிறார். தெய்வீகமான அவர் மனுஷனாக இந்த உலகத்துல வந்தார், உங்களுக்காகவும் எனக்காகவும். அதை என்றைக்குமே நாம ஞாபகத்துல வைத்திருக்க வேண்டும், நம் நினைவு கூற வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர் அவரை தேவகுமாரன் என்று நாம அவரை அவரை அறிந்து அவரை அறிகிற அறிவுல இன்னும் வளர ஆண்டவர் தான் நமக்கு கிருபை தரணும். இயேசுவினுடைய நற்கிரியைகள், நற்காரியங்கள் எப்படி வந்தது? தேவனோடு கூட அவர் வைத்திருந்த உன்னதமான உறவு. அவர் மனுஷ குமாரனாய் இருந்தாலும் தெய்வீக தன்மை நிரம்பி காணப்பட்டவராக இருந்தார். பாருங்க, அப்போ இன்னைக்கு நாம இந்த வேத பகுதியிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? ஆண்டவர் நமக்கு அந்த அதே தெய்வீக தன்மை நம்ம பெற்றிருக்கும் போது அதிகாரமுடையவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையிலும் அவருடைய வல்லமையிலும் நிறைந்தவர்களாக. அப்போ இது நம்ம காணப்படும் போது அவருடைய வார்த்தையில ஆழமாய் அவருடைய வல்லமையில நம்ம நிறைவாய் பலப்பட்டிருக்கும் பொழுது தெய்வீக தன்மை, இதே கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்த தெய்வீக தன்மை நமக்குள்ளாகவும் கிரியை செய்யும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. உன்னதமான தெய்வனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே நமக்கு எல்லா காரியங்களையும் கர்த்தர் தருகிறவராக இருக்கிறார். பாருங்க, நாமும் மனுஷிகத்துல இருந்தாலும் இந்த மகத்துவமான வல்லமை இந்த மட்பாண்டங்களில நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த மகத்துவமான வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்து அது அநேகருக்கு விடுதலையை கொண்டு வரும், அது அநேகருக்கு அற்புதத்தை கொண்டு வரும். நாம் பயப்பட தேவையில்லை. இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த தெய்வீக தன்மையை பெற்றிருந்தார். மனிதர்களுக்கு பயப்படல, அவங்க கல்ல இருந்தாலும் பயப்படல. ஏன்னா பிதாவின் வேளை வர்ற வரைக்கும் ஆண்டவரை ஒருவரும் தொட முடியாது. அதில் அவர் உறுதியாய் இருந்தார். அப்போ அவருடைய நற்கிரியைகளை தொடர்ந்து செய்வதில் அவர் அவர் உறுதியாய் இருந்தார் என்பதை பார்க்கிறோம். நாமும் கூட கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் இதே தெய்வீக தன்மையில நாம நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அந்த அதிகாரம், அந்த தேவனுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலும் அது கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்து எப்படி கரெக்டா அவர் வசனத்தை கோட் பண்ணி அவங்களுக்கு பதில் சொல்றார். நாமும் வேத வாக்கியத்துல வேத வார்த்தைகளில ஆழமாய் நாம பற்றி இருக்கும் பொழுதுதான் நாமளும் வார்த்தைகளினால நம்ம ஜெயிக்க முடியும்.
வார்த்தையின் வல்லமையை நம்ம கண்டுகொள்ள முடியும். உன்னத வல்லமையினால நம்ம நிரப்பப்பட முடியும். இந்த தெய்வீக வல்லமையை நாம ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க, அவருடைய வல்லமையினால நற்கிரியைகளை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்ய முடியும். அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களோடு கூட பேசினுடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நற்கிரியைகளை நீர் ஆண்டவரே செய்து சாட்சியாக தகப்பனே உம்முடைய அபிஷேகம், உம்மேல இருக்கிற வல்லமையின் கரத்தை அப்பா நீர் அப்பா ஆண்டவரே அநேகருக்கு வெளிப்படுத்துறது போல நாங்களும் இல்லில் உள்ள ஜனங்களுக்கு தகப்பனே நற்காரியங்களை செய்கிறவர்களாய் உம்முடைய நல்ல சுவிசேஷத்தை சொல்லி அவர்களையும் நல்ல பாதையில நடத்துகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய தெய்வீக தன்மையினால நிரப்பப்பட்டிருக்க, உம்முடைய வார்த்தையில நிரப்பப்பட்டிருக்க, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால நாங்கள் நிரப்பப்பட்டிருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாருமையா. உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.